Don Bosco, Don Bosco, Don Bosco.
இறை இயேசுவுக்குள் பிரியமான பெற்றோர்களே, கிறிஸ்துவுக்குள் இனிமையான இளையோரே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆதரவற்றவர்களின் தந்தையும் இளைஞர்களின் வழிகாட்டியுமான தூய தொன்போஸ்கோ இளையோருக்கு கற்றுத்தந்தது என்ன? தொன்போஸ்கோ தனது இளையோருக்கு இறைவனின் பராமரிப்பை கற்றுத்தந்தார். அன்பார்ந்தவர்களே, ஒரு முறை ஒரு குருவும் சீடனும் காட்டிலே ஒரு குடிசையிலே வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் ஒரு நாள் வெளியே சென்று வருகின்ற பொழுது திடீரென்று பார்க்கிறார்கள், அவருடைய குடிசை எரிந்து சாம்பலாய் போய்விட்டிருக்கிறது. அந்த சீடன், ஐயோ எல்லாம் போய்விட்டதே என்று வருந்துகின்ற வேளையிலே அந்த குரு என்ன செய்தார் என்றால், வானத்தை பார்த்து படுத்துக்கொண்டு, கடவுள் இவ்வளவு அழகிய வானத்தை நமக்காக படைத்திருக்கிறார், இன்று இரவு அழகிய விண்மீன்களை நமக்கு கொடுப்பார் என்று சொன்னாராம். ஒரு முறை தொன்போஸ்கோ ஒரு பிரஸ் ஓனருக்கு பத்தாயிரம் லீரே கடன்பட்டிருந்தார். அவர் அதை வந்து தொன்போஸ்கோ இடத்தில் கேட்ட பொழுது, எதேச்சையாக நாளை மூன்று மணிக்குள் தந்து விடுகிறேன் என்று சொல்லிவிடுகின்றார். ஆனால் அடுத்த நாள் அவரிடத்திலே பணம் இல்லை. உடனே தன்னுடைய மாணவர்களை அழைத்து, நீங்கள் சென்று இறைவனிடத்திலே ஜெபித்து கொண்டிருங்கள், இதோ நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லி அவர் வெளியே நடக்க ஆரம்பித்தார். சிறிது நேரத்திலே எங்கோ இருந்து வந்த ஒருவர் தொன்போஸ்கோவை பார்த்து, தொன்போஸ்கோ, உங்களைத்தான் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம், எங்களுடைய தலைவர் இதை உங்களிடத்திலே கொடுத்து விட்டு வர சொன்னார் என்று சொல்லி ஒரு கவரை தொன்போஸ்கோவிடத்திலே கொடுத்து விட்டு செல்கின்றான். அதை அவர் பிரித்து பார்க்கின்ற பொழுது அந்த பிரஸ் ஓனருக்கு கொடுக்க வேண்டிய பத்தாயிரம் லீரே அதிலே இருந்தது. மற்றொரு முறை மாணவர்களுக்கு வாங்கிய பிரெட் கடன் அவரிடத்திலே மூவாயிரம் லீரே கொடுக்க வேண்டியிருந்தது. அது எப்படி கொடுப்பது என்று தெரியவில்லை. நாளைக்கு வாருங்கள் தருகிறேன் என்று சொல்லிவிடுகிறார். ஆனால் கையிலே பணம் இல்லை. ஆனால் மாணவர்களை ஜெபிக்க சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலையிலே திருப்பலிக்கு செல்லுகின்றார். அங்கே ஒருவர் வந்து மூன்று கவர்களை தொன்போஸ்கோவிடத்திலே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு சென்றதாக ஒருவன் தொன்போஸ்கோவிடத்திலே கொடுக்கிறான். அது மொத்தம் மூவாயிரம் லீரே அந்த ரொட்டி கடைக்காரனுக்கு கொடுக்க வேண்டிய பணம். இவ்வாறு இறை பராமரிப்பை ஒவ்வொரு காலகட்டத்திலும் தொன்போஸ்கோ உணர்ந்தவராகவே இருந்தார். அன்பார்ந்தவர்களே, நாமும் இறை பராமரிப்பு நம்மை காத்து வருகின்றது என்பதை உணர்வோம். இறைவனிடத்திலே நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம்.